ஹாய் கண்ணே, உங்க வாழ்க்கையில இந்த ஒரு விஷயத்தை மட்டும் எப்பவும் மறந்துடாதீங்க. உன்னோட வேல்யூவை இன்னொருத்தனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாத. குறை சொன்னா, உன்னை யாராவது குறை சொன்னா நீ அவங்கள்ட்ட போய் நான் அப்படி இல்லைன்னு விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்காத. உன்னோட சக்தி வீணாகும். அதே மாதிரி உன்னை யாராவது ரொம்ப பாராட்டினா கூட, இல்லைங்க நீங்க பாராட்டுறதெல்லாம் தப்புங்கன்னு சொல்லிட்டு போயிட்டே இரு. நீயே உன்னை அதிகமா உயர்த்திக்க தேவையில்லை. ஏன் இப்படி இருக்கணும்னு தெரியுமா? ஒரு முக்கியமான தத்துவத்தை கேளுங்க. தேனீக்கள் மலரில் அமரும். ஈயனிடம் போய் தன் மகிமை கூறுவது தவறு. விவரித்தாலும் தேனின் அருமை மலத்தில் அமரும் ஈக்கு அறிவதற்கு அறிவில்லை. ஈயிட்ட போய் நான் எடுக்கிற தேன் எவ்வளவு இனிப்பானதுன்னு சொன்னா அதுக்கு புரியவே புரியாது. அதுக்கு அங்க இருக்கிற கழிவு தான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தான் உன்னோட அருமை என்னன்னு யாருமே புரிஞ்சுக்கலன்னா நீ அதை விளக்காத. அமைதியா உன் வேலையை மட்டும் பாரு. இறைவன் நீ நல்லா இருக்க போற, நீ நல்லா வருவ, அப்படி உன்னை உலகம் ஒதுக்காது. உங்க நிம்மதியை காப்பாத்திக்கோங்க. இந்த விஷயம் பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல தேனியை போல இருப்பேன்னு சொல்லுங்க.